ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியான ஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது 18வது அத்தியாயத்தில் 20வது ஸ்லோகம். சர்வபூதேஷு ஏனைகம் பாவம் அவ்யயம் ஈக்ஷதே அவிபக்தம் விபக்தேஷு தஜ்ஞானம் வித்தி சாத்விகம். சர்வபூதேஷு ஏனைகம் பாவம் அவ்யயம் ஈக்ஷதே அவிபக்தம் விபக்தேஷு தஜ்ஞானம் வித்தி சாத்விகம். இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், போன ஸ்லோகத்தில் ஒரு வார்த்தை என்னது? ஞானம் கேயம் பரிஜாதா த்ரிவிதா கர்ம சோதனா. மூன்று விதம். அதாவது அறிவு, அறியப்படுபவன், அறியப்படுவது, பரிஜாதா அறிபவன். அறிவுன்னா என்ன? எதையோ ஒன்று பார்க்கும், அது என்னதுன்னு தெரிஞ்சுக்கிறோம். அறியப்படுவது என்ன? கண்ணால் ஒரு விஷயத்தை பார்க்கும், அது என்னது? ஒரு பாட்டில், ஒரு பச்சை கலர், இல்லை ஒரு பெருமாளோட ஃபோட்டோ அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதை பார்த்து அறியப்படுவது என்ன? அது பெருமாளோட ஃபோட்டோ. பரிஜாதா அறிபவன் யார்? நம்ம தான் நின்று பார்த்துன்னு இருக்கோம். அறிவு என்ன? அது ஒரு பெருமாள் ஃபோட்டோ, இல்லாட்டி போனால் பெருமாளோட கோவிலுக்கு வந்திருக்கோம், பெருமாளோட துவஜஸ்தம்பத்தின் நின்றுன்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அறிவு ஒரு விஷயத்தை பார்க்கறது, அது என்னதுன்னு ஜேயம், அது பார்த்த உடனே அது என்னதுன்னு தெரிஞ்சுக்கிறது. அதுக்கப்புறம் அந்த அறிபவன் யார்? நம்மளோட ஃபஸ்ட் பர்சன், நம்ம தான் உள்ள பார்க்கிறோம், யாரோ ஒரு மனுஷன். அந்த மாதிரி இருக்கும்பொழுது இந்த கான்செப்டை மட்டும் மனசில் வாங்கிண்டா அடுத்தது என்ன? விபக்தேஷு சர்வபூதேஷு. இந்த ஸ்லோகத்தில் எப்படி இருக்குது? விபக்தேஷு, விபக்தம் சொன்னால் மாறுபாடுகள் உள்ளது, வெவ்வேறாக உள்ள பொருள்கள், ஒரே சமயத்தில் வேறு வேறு இருக்கிற பொருள்களும் சர்வபூதேஷு எல்லா பொருள்கள் அனைத்திலும் உள்ளுக்குள்ளே இருக்கிறது அவிபக்தம், வேறுபாடு இல்லாதது. வேறுபாடு இல்லாதது என்னது? எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் அந்தர்யாமியாக உறைபவன் ஸ்ரீமன் நாராயணன். சர்வாந்தர்யாமின்னு அதுக்கு தான் அவருக்கு பேர் அப்படின்னு சொன்னால் அது எப்படி? எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் இருக்கிறார். ஒரு யானைக்குள்ளே இருக்கிறார், ஒரு சிங்கத்துக்குள்ளே இருக்கார், நம்மளை போல் மனுஷாக்குள்ளே இருக்கார். இன்னும் என்ன முரட்டு அனிமல் இல்லாத கூட சாதுவாக போகிற பக்ஷி அதில் கூட பசு பக்ஷியில் கூட இருக்கார்.
அதனால் என்ன இருக்கு? வெவ்வேறு விதமாக இருப்பவரும் வேறுபாடு இல்லாததும் அவிபக்தம். அதாவது உயிர்னு வரும்போது யானைக்கிட்ட இருக்கிற உயிரும் அதற்கு அந்தரியாமையும், நம்மளை போல மனுஷன் அதுக்குள்ளே இருக்கிற உயிர் அதுக்கு அந்தரியாமையும் ஒன்று என்ன கிடையாது, மாறுபாடு கிடையாது. இது நம்ம வந்து ரொம்ப உயர்திணையில் சொல்லிக்கிறோம். இன்னும் சாதாரணமாக அக்ரிணையில் சொன்னால் கூட அக்ரிணைக்கும் என்ன கிடையாது, அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற உயிருக்கும் அந்த உயிருக்கு இருக்கிற அந்தரியாமிக்கும் எந்த வேறுபாடும் இல்லை, பாகுபாடும் இல்லை. அவ்யயம், அழிவில்லாதது, எப்பொழுதும் ஒன்று போல இருக்கும். அதாவது இருக்கிற சரீரம் பழசா போச்சுன்னா விட்டுட்டு போகுமே தவிர, எப்படி நம்ம ஒரு துணி பழசா போச்சுன்னா, ஒரு புடவை ரொம்ப பழசா போச்சுன்னா அதை கொடுத்துட்டு அதை விட்டுட்டு வேற ஒரு புது புடவை வாங்கினா அந்த ரெண்டு புடவையே மாற்றி மாற்றி பயன்படுத்திக்கிறோம். அதுபோல் அதாவது வஸ்திரம் பழசா போச்சுன்னா தான் விட்டுடுறோமே தவிர அது மாதிரி இந்த உயிர் உள்ளுக்குள்ளே இருக்கிற உயிருக்கு இந்த சரீரம் ரொம்ப பழசா போச்சு, நடக்க மாட்டேன்றது, உட்கார மாட்டேன்றது, படுத்துனா எழுந்துக்க மாட்டேன்றது, முட்டி வலிக்கிறது, முழங்கா வலிக்கிறது, எந்த சமாச்சாரம் சொன்னாலும் மண்டையில் எட்டவே இல்லை, சொல்லிகிட்டே இருக்குச்சே மறந்துட்டே வருது, மறந்துட்டே இருக்குது, பழசெல்லாம் நினைவிலே இருக்கல. அதுபோல் இந்த சரீரம் ரொம்ப கிளமாக போச்சு, இதோடு கூட மண்ணாட முடியாது அப்படின்னு சொன்னால் இந்த சரீரம் பழசா போச்சா அது என்ன பண்ணும், விட்டுட்டு போயிடும். ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற உயிருக்கு என்ன, அழிவில்லாதது, அவ்யயம், எப்பொழுதும் இருப்பது, எப்பொழுதும் இருப்பது இருந்துகிட்டே இருக்கும். அந்த ஜீவனுக்கு சரீரம் முடிஞ்சு அது வந்து சரணாதி பண்ணி ஆச்சாரியர் அனுகிரகத்தினாலையும் பகவத் என்ன சங்கல்பத்தினாலையும் என்ன பண்ணித்து சரணாகதி பண்ணித்து அது பலிச்சுடுத்து அது என்ன பண்ணிடும், வைகுண்டத்துக்கு போயிடுத்துனா தான் மறுபடியும் அது பிறப்பு கிடையாது, பிறப்பு கிடையாது. எந்த மகாபிரளயம் வந்தால் கூட அது மாட்டுக்கு என்ன இருக்கும், ஸ்ரீ வைகுண்டத்திலே இருக்கும். அப்புறம் இன்னொரு நடுவில் ஒரு வார்த்தை, சரணாகதி எப்படி பண்ணியிருந்தாலும் எங்கே பண்ணாலும் அது பலிக்கும் தான். பலிக்காத சரணாகதின்னு ஒன்று கிடையவே கிடையாது. சந்தர்ப்ப சூழ்நிலையினால கொஞ்சம் லேட் ஆகுமோன்மோ, அது சரணாகதியை யார் பண்ணுறா எதுக்கு பண்ணுறான்றது முக்கியமாக மனசில் வாங்கிக்கணும். பெருமாளே சில காரியங்கள்னால சில நேரத்தில் பண்ணார். ராமர் வந்து சமுத்திரத்தண்டை சரணாகதி பண்ணி எனக்கு வழி விடுன்னு கேட்டார். அது அந்த சரணாகதி பலிக்கலேன்னு சொன்னால் அதுக்கு பொருளே வேறு. அது மாதிரி இங்கே அதை வந்து இங்கே என்ன பண்ணக்கூடாது, கனெக்ட் பண்ணி பார்த்துக்கூடாது. ஆனால் நிச்சயமாக எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் இருக்கிற உயிருக்கு அந்தரியாமி ஸ்ரீமன் நாராயணன், இதை புரிஞ்சுக்கிறோம்னு வைங்களேன். இதில் வந்து எந்த பாகுபாடு இல்லை. அப்படி இல்லைன்றதை தெரிஞ்சுனுட்டாலே நம்மளுக்கு ரொம்ப என்ன வராது, கோபம் வராது, சண்டை போடணும்னு தோணாது, அப்புறம் வந்து இது யாருக்கும் தெரியாமல் வச்சுக்கணும்னு தோணாது. அதுபோல் நம்ம தெளிவான யோசனைக்கு வந்துடுவோம். அதுபோல் அழிவில்லாததும் ஆகிய ஏகம் பாவம், எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய என்னது வஸ்து, ஒரே வஸ்து தான். இதை தான் நம்மாழ்வார் கூட சொல்லித்தரார். கரந்த செல் இடந்தோறும் இடந்திகள் பொருள் தரும் பறந்து எங்கும் நிறைந்துளர். எல்லாவற்றிலும் ஒரே நீக்கமர நிறைந்திருக்கிறான் ஸ்ரீமன் நாராயணன் அப்படின்னு இதை மனசில் வாங்குன்னு சொல்றார். அதுக்கப்புறம் ஏன எதனால் ஈக்ஷதே, எதனால் பார்க்கின்றானோ, எந்த மனசோட தெளிவால் இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறானோ அந்த ஞானம் தஜ்ஞானம் சாத்விகம் வித்தி, அதை சாத்விகமான அறிவு என்று அறிந்து கொள்.
அந்த ஞானம் என்னது? சாத்விகமான ஞானம் அப்படின்றத புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறார். இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லுவா. கங்கை கரையில் அவர் சூர்தாஸ், கபீர்தாஸ், நம்மளுக்கு வந்து அதாவது ராமரோட பக்தராகவும் சூர்தாஸ், கபீர்தாஸ் அவள்லாம் அங்கே நிறைய பாடம் தோகையெல்லாம் சொல்லி பெருமாளை நிதர்சனமாக கண்ணுக்கு முன்னாடி பார்த்தவா அப்படின்னு, கிருஷ்ணர் அப்படி கண்டுபிடிச்சிட்டவா, ராமர் அப்படி பார்த்து தெரிஞ்சிட்டவா அப்படின்னு ஒரு வாட்டி அது மாதிரி நிற்கச்சே. அதில் இப்போது அந்த கங்கை கரையில் பக்கத்தில் ஒரு பங்கு பக்கத்தில் நின்றுட்டுருக்கா. அங்கே வந்து பங்குன்னா என்ன கிடைக்கும்? வெறும் ஒரு டீ கிடைக்கும், இல்லாட்டி போனால் ஒரே ஒரு சாப்பிட்றதுக்கு அவசரத்துக்கு ஒரு பிஸ்கட் கிடைக்கும், இல்லைன்னா ரொம்ப அவசரமான ஒரே ஒரு வாழைப்பழம் கிடைக்கும், அப்படி தான் இருக்கும். அந்த இடத்துல வேகமாக ஒரு யானை ஓடிட்டு வருது. யானைக்கு கட்டுப்பாடு விட்டு போச்சு. மேலே உட்காந்துருக்கிற பாகன் வந்து என்ன பண்ணல, அவனை வந்து அவன் சொன்னதை அது கேட்டுட்டு இல்லை, அது மேகமாக எட்டி நட போடுறது. நம்ம மனுஷா எட்டி நட போட்டாலே அவளுக்கு திட்டமாக நம்மளால் நடக்க முடியாது. யானை வந்து எட்டி நட போட்டு ஆடிக்கண்டும் பாடிக்கண்டும் வேகமாக வருது. ஆனால் அவன் உதற சொல்கிறான், ஒதுங்கு ஒதுங்கு, தள்ளி போ, நகர்ந்து போ அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த நகுந்து போச்சே அவர் நகுந்து போயிடுறாரு. ஆனால் எல்லாரும் என்ன பண்ணுறா, எதுக்கு அங்கே வராருன்னு கேட்டால், அவர் வந்து அந்த ராமதாஸ் கிட்ட வந்து நின்னாக்க, பக்த சூர்தாஸ் கபீர்தாஸ் சொல்கிறால, அவள் எதிர்க்க வந்தால் அந்த யானை வந்து அவரை பார்த்த உடனே அப்படி நின்னுருமா. ஏன்னா அவர் ராமரோட சிறந்த பக்தர். ராமரை வந்து என்ன பண்ணுவார், ராமா எதுக்கு ஓடின்னு வர அப்படின்னு கேட்டால் அது உடனே அழகாக நின்னுரும். அதுக்கு தான் அவன் அந்த வழியில் அவர் இருக்கிற படித்துறை வழியாக ஓட்டின்னு வரான். இது வந்து கேட்கவே இல்லை. அவன் பக்கத்தில் இருந்தவாலாம் என்ன இப்படி இவ்வளோ பயந்து எடுத்துன்னு ஓடுறாக அப்படின்னு. அதுக்கு அவன் சொன்னானா, அவனை தள்ளி கொடுத்து எதிர் நிற்கின்ற ஒருத்தரை பார்த்து அது வந்து தும்பிக்கையால் தட்டி விட்டுருத்து அவன் கீழே வந்துட்டான், எப்பா சாமி அப்படின்னு. அப்புறம் இவர் வந்தவுடனே சொன்னார், ராமா நில்லு ராமா, எதுக்கு இப்படி ஓடின்னு வர, ஒரு இடமா நில்லு, ஏன் இப்படி எல்லாரையும் பயக்காட்டுற அப்படின்னு உடனே அந்த யானை நின்றுடுத்து. அப்போது அங்கே பாக இருக்கிறவன் கேட்டானா, இப்போ நீ தானே சொன்னேன் எல்லா ஓடத்துக்குள்ளேயும் உயிர்க்குள்ளே எல்லா உயிர்க்குள்ளேயும் இருக்கிறது அந்தர்யாமி வந்து ஸ்ரீமன் நாராயணன்னு சொன்னானே, அப்போ நீ வந்து அப்போ அந்த யானைக்கு முன்னாடி நான் தான் நின்றுட்டு தானே கிருஷ்ணா கிருஷ்ணா ராமராமான்னு சொல்லிகிட்டே இருந்தேனே, ஆனால் கூட அது என்னை தும்பிக்கையால் தட்டி விட்டு கொடுத்தே அப்படின்னு அவன் காட்டானான். அதுக்கு அவர் அந்த பஜன் இப்போ சொல்கிற சூர்தாசர் சொன்னாராம், என்னப்பா அந்த யானைக்குள்ளே இருக்கிற அந்தர்யாமி ஸ்ரீமன் நாராயணன் உனக்கு தெரிஞ்சு கொடுத்து, யானைக்கு மேலே ஒருத்த உட்காந்துருக்கானே பாகன், அவன் மேலே இருக்கிறானே அந்த யானை பாகனுக்குள்ளே இருக்கிற உயிர் அவனுக்கு அந்தர்யாமி, அவனும் ஸ்ரீமன் நாராயணன் தானே, அந்த அந்தர்யாமி தான் சொல்லுன்னு வந்தானே, நகரு நகரு விலகு விலகு எட்டி போய் யானை வந்து கட்டுப்பாடு தாண்டி எட்டி மிதிச்சுன்னு வருது அப்படின்னு சொன்னானே, அப்போ அதை காக்க வேண்டியதானே. உனக்கு நான் ஒரு 2 சென்டென்ஸ் சொல்லி கொடுத்தேன், ஒரு தோகை பாடினேன், அந்த அபங்க இது காட்டுறோடனே அந்த பஜன் காட்டுறோடனே எனக்கு புரிஞ்சு கொடுத்து ரொம்ப சரியாச்சு.
யானைக்கு அந்தர்யாமி ஸ்ரீமன் நாராயணன் தான், எனக்குள்ளே இருக்கிற அந்தர்யாமி ஸ்ரீமன் நாராயணன் தான், எங்கள் ரெண்டு பேருக்கு எந்த வித்தியாசமும் இல்லை அப்படின்னு நீ அது எதிர்க்க நின்ன. இருந்தாலும் அது தென்னை பண்ணி தோண தும்பிக்கையால் தட்டி விட்டுடுத்து, ரொம்ப சரி. ஆனால் உங்கள் ரெண்டு பேருக்கு மேலே ஒரு யானை பாகன் இருந்தானே, அவனுக்கு அந்தர்யாமியும் ஸ்ரீமன் நாராயணன் தானே, அவன் தான் சொன்னானே விலகு விலகு யானை வந்து கட்டுப்பாடை தாண்டி போகிறதுன்னு. அப்போ நீ கேட்கணுமேப்பா, ஏன்டா கேட்கல? அதான் உன்னை தட்டி விட்டுடுத்து, பரவாயில்ல இப்போ தான் நான் தான் அதை நிறுத்தி விட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கே அடிபட்டது போய் தொடச்சிக்கோ அப்படின்னு சொன்னாராம் அவர். அதனால் ஒரு விஷயங்களை சொல்லி கொடுத்து புரிஞ்சிக்கும் பொழுது அதில் இருக்கிற எல்லா ஆஸ்பெக்ட்லேயும் எல்லா பெர்ஸ்பெக்டிவ்லேயும் அதை நம்ம மனசில் வாங்கினாதான் நம்மளுக்கு இந்த வந்திருக்க ஞானம் இருக்கே அது சிறப்பானதுன்னு தெரியும். கங்கை கரையில் கீழே விழுந்தா ஒன்றும் ஆகாது, சாதாரணமாக என்ன ஆகாது அப்படிலாம் நினச்சிக்க முடியாது. எங்கே கீழே விழுந்தாலும் அது யானை பெரட்டி விட்டு கொடுத்தோன்னா கண்டிப்பாக அடிபடும் தான். அதனால் யானைக்கு அந்தர்யாமி ஸ்ரீமன் நாராயணன் புரிஞ்சுக்கிறது ரொம்ப சரி, சாத்விகமான ஞானம் தான் அது. ஆனால் அதுக்கு மேலே உட்காந்துருக்கானே யானை பாகன், அவனும் அது அதே மாதிரி தானே, அவனுக்கு அந்தர்யாமியும் ஸ்ரீமன் நாராயணன் தானே, அப்போ அவன் சொல்கிறத நீ கேட்டுக்கு தானே வேணும் அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்கு அப்போ தான் நம்ம வந்து பாதி தான் சரியாக புரிஞ்சுட்டு இருக்கோம் போல் இருக்கு, எல்லாவற்றிலும் இந்த அறிவை பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு நினச்சிட்டானா. அதனால் சர்வாந்தர்யாமியாக இருக்கிறவன் ஸ்ரீமன் நாராயணன் அப்படின்னு சொன்னால் இந்த ஒரே வஸ்து நீக்கமர நிறைந்திருக்கிற இந்த ஒரே வஸ்து என்ன எங்கேயும் இருக்குது, என்னுள்ளும் உன்னுள்ளும் கலந்திருப்பவன் அவனே அப்படின்றத மனசில் வாங்கிக்கணும். அடுத்த ஸ்லோகத்தில் பெருமாள் இந்த சாத்விகத்துக்கு அடுத்தது ராஜசமான அறிவு என்னது அப்படின்னு சொல்லி கொடுப்பார், அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.